போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு முட்டத்து நாகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி எனும் பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே தென்கைலை மலைச்சாரல் கோட்டைக்காடு முட்டத்து நாகேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள காஞ்சிமாநதி ஆகிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்லுழக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொழியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உன்னி சேவரம் பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்துள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலை பெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நம் குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆர்க்கும் காண்பரிகீரடிகள் உமை நோக்கிக் காண கதவை திறவுமே என திருவாயில் திறந்து பப்பர விட்டிருந்துணரு நின்னடியார் வந்தனை வந்தறுத்தார் அவர் வளரும் மைப்புரு கன்னியர் மானுடத்தியல்வின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாலா செப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பருத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு முட்டத்து நாகேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம்.
இடக்கை மணி ஓசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். திருமஞ்சனம் மஞ்சள், நெல்லி, அரிசி, வில்வம், சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவ்யம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், மலர்மதுவாம் தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், உழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றம் நிறை சந்தனம், பச்சைக்கற்பூரம், பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு முட்டத்து நாகேஸ்வரப் பெருமானுடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு தாவி முதல் காவிரினல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரிபரி தீர்த்தம் சூழ்ந்த அருட்திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணர் நல்குதல். திருவடி நீர் ஏற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்து உட்கொண்டருள்க. சலம் பூவொடு தூபம் மலர்ந்தருகேனென மணங்கமழ் நரும்புகையிடுகின்றோம். நல்லக விளக்குது நமசிவாயவே என சுடரொளியை ஒங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கழித்து கலந்ததோர் காதற் கசிவுடன் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் பாம்பரை ஆர்த்தவரவனை கைகளாலே கூப்பித் தொழுது கடிமாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா இரடா நூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகிற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிழண்டி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு முட்டத்து நாகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம்.
திருமுறை விண்ணப்பம். தேவாரம். மடித்தாடும் அடிமைக்க நன்றிகே மனநே நீ வாழும் நாளும் தடுத்தாட்டித் தருவனார் தமர் சிக்கில் இடும்போதும் தடுத்தாற்கொள்வான் தமரகமும் கரியகலும் கரியவாம்பும் பிடித்தாடி புலியூர் செற்றம் வளத்தெம்பெம்மானைப் பெற்றாமன்றே. திருவாசகம். அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறைதேர் கொக்குத்திரோவகளே சற்றிருந்தேவே சற்றேன் கரைசேரடியார்களை சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன்பால் பெரைசேர் வாளின்னை போல பேசாதிருந்தாலே சாரோ. நீரணிவ வழக்குன்றமே நின்ற நெற்றிக்கண்ணுடையதோர் நெருப்பே வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையும் அற்புத குத்தாம் பொன் செய்யம்பலத்தரசே ஏரணி குடியும் ஈசனே உன்னைத் தொண்டனே நிசையும் ஆரிசையே. ஆறார் வந்தார் அமர் குழாத்திலனியுடையாதிரினால் நாராயணனோடு நான் முகணங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் அனைத்தும் விரிந்து பாரார் தொல்வுகள் வாடியும் ஆடியும் பல்லாண்டு குருதுமே. தென்னிலா மலர்ந்த வேணியாயுந்தன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பெருவியே எனக்கு வாழிதாம் இன்பமாம் என்று கண்ணினில் ஆனந்த அறிவினீர் சொரிய கைமலர் உச்சி மேல் குவித்து பன்னினால் நீடி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் வணிந்தார். சிற்றம்பலம். சிவஞான போதம். சிவத்துப்பேறு. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உளத்தைக் கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செழுமே. சதகம். இன்று இகழும் பொருள் ஒன்றிலே மண்முதல் எட்டும் எந்தாய் நிகழும் வடிவே என தேர்ந்து உளம் நெக்கே நின்றால் புகழும்படியே இனி ஈச என் புத்தி தன்னை திகழும்படி செய்து திரோபவம் செய்திடேலே. வாழ்க அந்தனர் வானவராணினும் வீழ்கதன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்கதி எதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஒங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீற்றை வளமாகச் சுற்றி பேரடியிலொற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோலக் கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். என்ன புண்ணியம் செய்தேன் நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குலாகவும் உச்சியிலும் திகழ்கின்ற எல்லாம் வல்ல அருள்தரும் அன்னை முத்துவாலியம்மையுடன் அமர் முட்டத்து நாகேஸ்வரப் பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என ஓதி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.